என் பேர் வந்து கமால் பாஷா. அலிக் பிரியாணி கடை வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 19 வருஷமா இந்த ஏரியாவில் வச்சிருக்கேன். இது வரையும் கம்ப்ளைண்ட் வந்ததே கிடையாது. இதான் முத முத வேணும்னே பண்ணியிருக்காங்க. இது வந்து பண்ணது நான் மனப்பூர்வமா நீ வெள்ளிக்கிழமை நான் பொய் சொல்ல மாட்டேன் இன்னைக்கு. அதனால நீ வெள்ளிக்கிழமை நான் பொய் சொல்ல மாட்டேன் இன்னைக்கு. அதனால நீ வெள்ளிக்கிழமை நான் பொய் சொல்ல மாட்டேன் இன்னைக்கு. அதனால வேணும்னே பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு தான் வாங்கி இப்போ பொரிச்சு அந்த சிக்கன் வந்து அதுல புழு இருந்திருக்குன்றாங்க. அதை நான் மறுக்கிறேன், புழு கிடையாது. அதில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எத்தனை வாங்கி சாப்பிட்றேன் யாருக்குமே கிடையாது. இவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் ஆள் வந்தாங்க, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாச்சு. இனிமே இந்த தவறு நடக்கா பார்த்துக்கிறோம். அப்படியே தவறு வேலைக்காரன் மூலியம் தவறு வந்திருக்கலாம், எப்படியோ தவறு இனியும் நடக்கா பார்த்துக்கலாம்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் எழுதி கொடுத்தாச்சு.
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி
அவங்களும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து இனிமே சுத்தம் வச்சுக்கணும்னாங்க. அதுல இருக்கும். இப்போ இந்த வந்து நான் வந்து முழுக்க முழுக்க சொல்றேன்,
மன்னிப்பு கடிதம் எழுதி இந்த புழு இல்லாம நீங்க ஏன் எழுதி கொடுத்து வரீங்க?
புழு எல்லாம் எழுதி அந்த மாதிரி
புழு இல்லாம எழுதி கொடுத்து வரீங்க?
நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க சார்.
அவரு காட்டுறாரு, அவரு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. அவரு ஸ்டேஷன்ல கூட்டு போட்டாருங்களே.
கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களை ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டாங்க சார்.
பேசுங்க பாய், நீங்க பேசுங்க.
அப்ப கூட்டு காமிச்சிருந்தா நம்ம பதில் சொல்ல முடியல.
இருங்க பாய், நான் பேசுறேன் பாய்.
அதனால வந்து பேசுங்க. இது வந்து கட்டுக்கதைங்க
சார் வந்து நான் 7 வருஷமா இந்த கடையில சமைச்சிட்டு இருக்கேன் சார்.
சமைக்கிறாங்க.
இந்த